இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. தமிழக அமைச்சரை கண்டித்து அதிமுகவினர் போராட்டம். உருவப்படத்தை கிழித்து எறிந்ததால் பரபரப்பு. புதுச்சேரியின் புதிய டிஜிபி பதவியேற்பு, முதல்வர் அமைச்சர்கள் வாழ்த்து. புதுச்சேரியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வருடத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டம் விரைவில் கொண்டுவரப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் ஒன்பதாவது நாளான இன்று உறுப்பினர்கள் கேள்வி பதில் நேரத்தில் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா, புதுச்சேரியில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் ஆயுஷ்மான் மருத்துவ காப்பீடு திட்டத்தை எந்த மருத்துவமனைகளும் ஏற்றுக்கொள்வதில்லை என்றும், குறிப்பாக மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் கூட ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டை ஏற்றுக்கொள்வதில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் இதனால் ஏழை எளிய மக்கள் அவசர சிகிச்சை பெற முடியாமல் பாதிக்கப்படுவதாக தெரிவித்தார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை புதுச்சேரியில் சரியான முறையில் அமல்படுத்த முடியவில்லை. இந்த திட்டத்தை சீர்படுத்தி வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மஞ்சள் அட்டை உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வருடத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டம் விரைவில் கொண்டுவரப்படும் என்றார். புதுச்சேரியின் புதிய டிஜிபியாக ஷாலினி சிங் ஐபிஎஸ் பதவியேற்றுக் கொண்டார். மேலும் அவருக்கு புதுச்சேரி போலீசார் சார்பில் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. புதுச்சேரியின் டிஜிபியாக கடந்த ஓராண்டாக ஸ்ரீனிவாஸ் பணியாற்றி வந்த நிலையில் கடந்த ஜூலை மாதத்துடன் அவர் ஓய்வு பெற்றார். இதனையடுத்து புதுச்சேரியின் புதிய டிஜிபியாக டெல்லி காவல்துறையில் குற்றப்பிரிவு சிறப்பு அதிகாரியாக செயல்பட்டு வந்த ஐபிஎஸ் அதிகாரி ஷாலினி சிங்கை மத்திய அரசு நியமித்தது. இதனையடுத்து நேற்று புதுச்சேரி வந்த அவர் புதுச்சேரியின் டிஜிபியாக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு புதுச்சேரி காவல்துறையின் உயர் அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் புதிய டிஜிபிக்கு புதுச்சேரி காவல்துறை சார்பில் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. மரக்காணம் பகுதியில் பெய்த கனமழையினால் மரக்காணம் அருகே காணிமேடு பகுதி ஓங்கூர் ஆற்று தரைப்பாலம் மூழ்கியது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வந்தது. இந்த நிலையில் நேற்றிரவு கனமழை பெய்தது. இந்த கனமழையின் காரணமாக இதுவரை இல்லாத வகையில் ஓங்கூர் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இந்த ஆற்றில் மரக்காணம் அருகே காணிமேடு கிராமத்திற்கும் மண்டகப்பட்டு கிராமத்திற்கும் இடையே தரைப்பாலம் கட்டப்பட்டிருந்தது.
இந்த தரைப்பாலத்தின் வழியாகத்தான் இப்பகுதியில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் செல்ல வேண்டும். ஆனால் ஆண்டுதோறும் வடகிழக்கு பருவமழையின் போது இந்த தரைப்பாலம் முற்றிலும் மூழ்கிவிடும். இதன் காரணமாக இப்பகுதி பல நாட்களுக்கு வெளியிடங்களுக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே இருக்கும் நிலை இருக்கும். இதனால் இந்த தரைப்பாலத்திற்கு பதிலாக மேம்பாலம் அமைக்க வேண்டும் என இங்குள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். இதன் காரணமாக இப்பகுதியில் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் மேம்பாலம் கட்டுவதற்கான முதற்கட்ட பணிகள் துவங்கியுள்ளது. இந்த மேம்பாலம் கட்டும் பணிக்காக ஆற்றில் இருந்த தரைப்பாலமும் உடைக்கப்பட்டுவிட்டது. இந்த தரைப்பாலத்திற்கு மாற்றாக தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தற்காலிக பாலத்தின் வழியாகத்தான் இப்பகுதி பொதுமக்கள் வெளியிடங்களுக்கு சென்று வந்தனர். இந்த நிலையில் நேற்றிரவு பெய்த கனமழையினால் ஊர் ஆற்றில் ஏற்பட்டுள்ள திடீர் வெள்ளப்பெருக்கால் தற்காலிக பாலமும் மூழ்கிவிட்டது. தொடர்ந்து மழை பெய்தால் இந்த தற்காலிக பாலமும் வெள்ளத்தில் அடித்து சென்று விடும் என அப்பகுதி பொதுமக்கள் கூறுகின்றனர். எனவே வடகிழக்கு பருவமழை துவங்கும் முன் மேம்பாலம் கட்டுவதற்கான பணியை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் துரிதப்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா வரை அறுநூற்றி நான்கு கிலோமீட்டர் தொடர் பயணத்தை மேற்கொள்ளும் பதினைந்து மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளை புதுச்சேரி கடற்கரையில் உற்சாகமாக வரவேற்றனர். மாற்றுத்திறனாளி குழந்தைகளானாலும் சாதிக்க முடியும் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் வேவ் ரைடர்ஸ் விளையாட்டுக் குழு ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா வரை அறுநூற்றி நான்கு கிலோமீட்டர் தொடர் நீச்சல் பயணத்தை நடத்துகிறது. ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு அறுநூற்றி நான்கு கிலோமீட்டர் கடல் வழியாக பதினைந்து மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்கள் கடலில் நீச்சல் பயணம் செல்கின்றனர். ராமேஸ்வரத்தில் கடந்த ஐந்தாம் தேதி கடற்பயணத்தை தொடங்கிய இவர்கள் நாளொன்றுக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை என பனிரெண்டு மணி நேரம் பயணிக்கின்றனர். இவர்கள் தோண்டி, கட்டுமாவடி, வேளாங்கண்ணி, தரங்கம்பாடி, பழையாறு, பரங்கிப்பேட்டை, புதுச்சேரி, மரக்காணம், மகாபலிபுரம், ஈஞ்சம்பாக்கம் வழியாக பத்து நாள் முடிவில் இவர்கள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சென்னை மெரினா கடற்கரை கண்ணகி சிலை பகுதியில் தங்கள் சாதனையை நிறைவு செய்ய உள்ளனர். இந்த சாகச பயணத்தில் பங்கேற்ற மாணவர்களை புதுச்சேரி கடற்கரை சாலையில் வரவேற்றனர். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், துணை சட்டப்பேரவைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் மற்றும் தேசிய மீனவர் பேரவை சார்பில் வரவேற்று அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இன்று காலை புதுச்சேரியிலிருந்து அவர்கள் சாகச பயணத்தை தொடங்கினர். வரும் பதினைந்தாம் தேதி சென்னை சென்று தங்களது சாகச பயணத்தை நிறைவு செய்கின்றனர்.
நில்லுங்க, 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 அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. விடாத, யாரும் உள்ள விடாத. கேமரா பாருங்க, கேமரா, கேமரா. மாஸ்டர், மாஸ்டர், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க.
பாருங்க. Okay okay okay, chill chill.
Come on everyone, cheer for the kids.
நாங்கள் பார்த்து பெருமைப்பட்டுட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் முழு முதற் காரணம் ரா அன்பழகன். பதினைந்து சிறப்பு குழந்தைகள் இந்த எங்கள் பிள்ளைங்களோட இதை வெளியில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டோம், முயற்சி எடுத்தோம். அதுக்கு வந்து S D A T sports Tamil Nadu sports development முயற்சி எடுக்கிற எங்கள் பதினைந்து குழந்தைகள்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்து அவதூறாக பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசனை கண்டித்து புதுச்சேரியில் அதிமுகவினர் அமைச்சரின் உருவப்படத்தை கிழித்தும் காலால் மிதித்தும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்து அமைச்சர் அன்பரசன் பேசிய அவதூறு கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அமைச்சர் அன்பரசனின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவர் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணா சிலை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அமைச்சர் அன்பரசனின் புகைப்படத்தை கையில் ஏந்தி அவரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து புகைப்படத்தை கிழித்து காலால் போட்டு மிதித்தும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்த அதிமுகவினர் திடீரென சாலையில் அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அதிமுகவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கலைய செய்தனர்.
கிழிங்கம்மா, எல்லாம் கிழிங்கம்மா. லேடிஸ் லேடிஸ் என்ன குறுக்கால வரேன், வராதீங்க, யாரும் கிட்டக்க வராதீங்க. நீங்க எல்லாம் கிட்டக்க வந்து வீடியோ
P P L T twenty cricket போட்டியில் மாகே மெக்காலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி ஒயிட் டவுன் ஜெயின்ஸ் அணி அபார வெற்றி பெற்றது. கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் சிகெம் கிரிக்கெட் மைதானத்தில் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டி நடந்து வருகிறது. இதில் ஆறு அணிகள் பங்கு பெற்றன. நேற்று மதியம் தொடங்கிய போட்டியில் ஊசுடு அக்கார்ட் வாரியர்ஸ் அணியும் மாகே மெக்கோலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியும் மோதின. டாஸ் வென்று மாகே மெக்கேலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி பவுலிங் செய்ய தீர்மானித்தது. இருபது ஓவர் முடிவில் ஊசுடு அக்கார்ட் வாரியர்ஸ் அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி மூன்று ரன் எடுத்தது. ஊசுடு அக்கார்ட் வாரியர்ஸ் அணியின் ஜஷ்வந்த் ஸ்ரீராம் ஐம்பத்தி இரண்டு பந்துகளில் எழுபது ரன் அடித்தார். தொடர்ந்து ஆடிய மாஹே மெக்கோலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்களில் ஒரு விக்கெட் இழந்து நூற்றி எழுபத்தி ஐந்து ரன் அடித்து ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மாஹே மெக்கோலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியின் அஜய் ரோஹிரா ஐம்பத்தி எட்டு பந்துகளில் நூற்றி இரண்டு ரன் அடித்து பாண்டிச்சேரி பிரீமியர் லீக்கின் முதல் சதம் அடித்து சாதனை படைத்து ஆட்ட நாயகன் விருது வென்றார். தொடர்ந்து நேற்று மாலை தொடங்கிய போட்டியில் White Town Giants, Villianur Mohit Kings அணிகள் மோதின.
முதலில் பேட்டிங் செய்த ஒயிட் டவுன் ஜெயின்ஸ் அணி இருபது ஓவர்களுக்கு ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஒரு ரன் எடுத்தது. தொடர்ந்து பேட்டிங் செய்த வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை இழந்ததால் பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தொண்ணூற்றி ஒன்பது ரன் எடுத்தது. இதில் ஒயிட் டவுன் ஜெயின்ஸ் அணி ஐம்பத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு மக்களுக்கு புதுச்சேரி ஏஐடியூசியின் முயற்சியால் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களும் ஒரு லட்சம் ரூபாய் பணமும் வழங்கப்பட்டது. கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு பெரும் வெள்ளத்தால் முன்னூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து, வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து ஆயிரக்கணக்கான மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த பகுதியில் பெருமளவு தேயிலை தோட்டத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களும் சாதாரண ஏழை எளிய மக்களும் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். இந்த மக்களுக்கு உதவிட ஏஐடியூசி அகில இந்திய தலைமையும் கேரள மாநில ஏஐடியூசியும் வேண்டுகோள் விடுத்தது. இதனை ஏற்று ஏஐடியூசி புதுச்சேரி மாநில குழு சார்பில் புதுச்சேரியில் பெரிய மார்க்கெட், சண்டே மார்க்கெட், சாலையோர கடைகளிலும் நிதி பொருட்கள் கடந்த ஒரு வார காலமாக வசூலிக்கப்பட்டது. அப்படி பெறப்பட்ட நிதி ஒரு லட்சமும் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை லாரி மூலம் புதுச்சேரியில் இருந்து கேரளாவுக்கு அனுப்பப்பட்டது. இந்நிகழ்வின் போது ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம், ஏஐடியூசி மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா, பெரிய மார்க்கெட் சங்க கௌரவ தலைவர் சுப்பிரமணி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பெய்த கனமழையின் போது மழைநீரில் அடித்து செல்லப்பட்ட நபரின் உடல் உப்பனாறு வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்டது. புதுச்சேரியில் தொடர்ந்து கனமழை பெய்தது. அந்த மழையின் காரணமாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனிடையே அன்றைய இரவு கனமழை பெய்த போது ஜீவானந்தபுரம் மேட்டில் இருந்து இறங்கும் சாலையை இருசக்கர வாகனத்தில் கடக்க முயன்ற போது மழைநீர் வேகமாக சென்றதால் அதே பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் என்பவர் அடித்து செல்லப்பட்டார். இதனையடுத்து அவரை நேற்று முன்தினம் இரவு முதல் வாய்க்கால் செல்லும் அனைத்து பகுதிகளிலும் தொடர்ச்சியாக தீயணைப்பு வீரர்கள் தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை ஆட்டுப்பட்டி உப்பனாறு வாய்க்கால் ஓரம் சிறுநீர் கழிக்க வந்த ஒருவர் சென்றபோது வாய்க்காலில் சடலம் மிதப்பதைக் கண்டு உடனடியாக அருகில் உள்ள ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் வாய்க்காலில் இறங்கி உடலை மீட்டு பார்த்தபோது மழைநீரில் அடித்து செல்லப்பட்ட ஐயப்பனின் உடல் என்பதை அவரது உறவினர்கள் உறுதி செய்ததை தொடர்ந்து ஆம்புலன்ஸ் மூலம் பிரேத பரிசோதனை செய்ய அரசு மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ஐயப்பனின் உடலை பார்த்த உறவினர்கள் கதறி அழுதனர். மழை நீரில் அடித்து செல்லப்பட்டவரின் உடல் நாற்பது மணி நேரத்திற்கு பிறகு கிடைத்தது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் மத்திய சிறையில் உள்ள கைதிகளுக்கு வழங்க வேண்டிய பரோல்களை வழங்க உரிய உத்தரவிட வேண்டும், பரோல் மறுக்கும் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக மகளிரணி சார்பில் முதலமைச்சரிடம் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பாமக மகளிரணி மாநில செயலாளர் ராஜேஸ்வரி மனு ஒன்றை அளித்தார். அதில் புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட தண்டனை சிறைவாசிகள் இருந்து வருகிறார்கள். ஆயுள் தண்டனை சிறைவாசிகளான ஒருவர் அவசர பரோல் விடுப்பில் சென்று தலைமறைவாகிவிட்டார். அவரை காவல்துறையினர் திறன்பட செயல்பட்டு கைது செய்து அவருக்கு உடந்தையாக இருந்த மற்றவர்கள் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து சிறையில் அடைத்தனர். யாரோ ஒரு ரவுடி பரோலில் சென்று ஓடியதற்காக சிறையில் உள்ள ஒட்டுமொத்த தண்டனை சிறைவாசிகளையும் தண்டிக்கும் வகையில் அவர்களுக்கு உண்டான அவசரகால பரோல் விடுப்பை இதை காரணம் காட்டி சிறைத்துறை அனுமதி மறுத்து வருகிறது. தண்டனை சிறைவாசிகளுக்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் இருந்து பரோல் ரிப்போர்ட் நல்லபடியாக வந்தாலும் அதற்கு ஏதாவது காரணம் கூறி அவர்கள் குடும்பத்தினரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டால் மட்டுமே பரோலில் அனுப்புவேன், இல்லை என்றால் இறப்பு மற்றும் திருமணத்திற்கு மட்டுமே பரோலில் அனுப்புவேன் என்று கூறி மறுத்து வருகின்றனர். எனவே அவர்களுக்கு உரிய நேரத்தில் பரோல் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். மரக்காணம் பகுதியில் மூன்று நாட்களாக பெய்த கனமழையால் கடல் போல காட்சியளிக்கும் உப்பளம், உப்பு உற்பத்தி அடியோடு பாதிப்பு. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் மத்திய மாநில அரசுகளுக்கு சொந்தமாக சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் உப்பளங்கள் உள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு திடீரென கனமழை பெய்தது. இந்த கனமழையால் உப்பளங்கள் முற்றிலும் மழைநீரில் மூழ்கி தற்போது கடல் போல காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக உப்பு உற்பத்தி அடியோடு பாதிக்கப்பட்டு விட்டது. மீண்டும் உப்பு உற்பத்தி அடுத்த ஜனவரி மாதம்தான் துவங்கும் என உப்பு உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர். கனமழையால் உப்பு உற்பத்தி தடைப்பட்டதால் இத்தொழிலை நம்பியுள்ள ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலையின்றி பொருளாதார சூழ்நிலையில் சிக்கி தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். திருக்காஞ்சி பகுதியில் புதுச்சேரி ஆதிக்குடி காட்டுநாயக்கன் மக்கள் இயக்கம் சார்பில் உலக பழங்குடியினர் தினம் கொண்டாடப்பட்டது. உலக பழங்குடியினர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு திருக்காஞ்சி பகுதியில் புதுச்சேரி ஆதிக்குடி காட்டுநாயக்கன் மக்கள் இயக்கம் சார்பில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில பழங்குடியினர் மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார் மற்றும் நிர்வாகிகள் நாகராஜ், ஏகாம்பரம் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் காட்டுநாயக்கன், மலைக்குறவன், குருமன், ஏர்குலா ஆகிய நான்கு இன பழங்குடியினரை பட்டியலினத்தில் சேர்க்க வேண்டும், புதுச்சேரி அரசு பழங்குடியினர் மக்களுக்கு இலவச மனைப்பட்டா உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை செய்து தர வேண்டும், புதுச்சேரியில் வசிக்கின்ற அனைத்து பழங்குடியினர் மக்களும் தங்களது குழந்தைகளை நன்கு படிக்க வைக்க வேண்டும், இதனால் எதிர்காலத்தில் தங்களது சமூகம் முன்னேற்றம் அடையும் என கூறி ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநில ஆதிக்குடி காட்டுநாயக்கன் பழங்குடியினர் மக்கள் இயக்க நிர்வாகிகள் தனபால் மாசிலாமணி, சேட்டு அண்ணாமலை, குப்புசாமி, பரசுராம், ரமேஷ், சக்திவேல், சேகர், பெருமாள், பாலகிருஷ்ணன், காத்தவராயன், வீரமணிகண்டன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பழங்குடியின மக்கள் கலந்து கொண்டு ஆடல் பாடலுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட வாதானூர், சோம்பட்டு, திருக்கனூர், மணவெளி, செட்டிப்பட்டு, மணலிப்பட்டு, திருபுவனை, சுத்துக்கேணி, கூனிச்சம்பட்டு, கொடாத்தூர், கக்கலிப்பட்டு ஆகிய கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் புரட்சி பாரதம் கட்சியின் மாநில செயலாளர் ஓவியன் முன்னிலையில் மேற்கு மண்டல செயலாளர் கலையரசன் மற்றும் மேற்கு மண்டல இளைஞரணி தலைவர் அரவிந்தன் என்கிற அஜித் தலைமையில் தங்களை புரட்சி பாரதம் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். மேலும் மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி புரட்சி வணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் துணை செயலாளர்கள் ஞானவேல், அன்பழகன், வேல்முருகன், மாநில பொருளாளர் பிரதீப், மாநில இளைஞரணி தலைவர் விஜய், மண்ணாடிப்பட்டு தொகுதி செயலாளர் தேவா, மண்ணாடிப்பட்டு தொகுதி துணை செயலாளர் ஸ்ரீகாந்த், கொடாத்தூர் கிளை செயலாளர் தனுசு உள்ளிட்ட தொகுதி பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி வெள்ளி மயில் வாகனத்தில் விநாயகர் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அறுபத்தி நான்காவது ஆண்டு பிரம்மோற்சவ விழா விக்னேஸ்வர பூஜை கொடியேற்றத்துடன் ஒன்பதாம் தேதி காலை துவங்கியது. தினம்தோறும் விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டு உட்புறப்பாடுடன் விநாயகர் பெருமாள் வெள்ளி மயில் வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டு சென்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. தமிழக அமைச்சரை கண்டித்து அதிமுகவினர் போராட்டம். உருவப்படத்தை கிழித்து எறிந்ததால் பரபரப்பு. புதுச்சேரியின் புதிய டிஜிபி பதவியேற்பு, முதல்வர் அமைச்சர்கள் வாழ்த்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.